இப்போது rule 8 இது வந்து என்னென்னா டீயை வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ டீயை வந்து க்ரோ பண்ணிவிட்டு அதை மேனுஃபேக்சர் பண்ணி Sale பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து rule 8 வந்து அப்ளை ஆகும். ஓகேவா? அதான் சொல்கிறாங்க, this rule applies only in the cases for the assessee who grows tea leaves and manufactures tea in India. Okay, அதுதான் அசசி வந்து அந்த டீ லீவ்ஸை வந்து அவங்களோட ஃபீல்டுலேயோ இது ஒரு ஃபீல்டில் அவங்க வந்து இது பண்ணிவிட்டு அதையே வந்து இந்தியாவில் வந்து அதே இதை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி Sale பண்ணாங்கன்னா அப்போது டீக்கு வந்து வர்ற ப்ராஃபிட்டில் வந்து பிஸ்னஸ் இன்கம்க்கு வந்து எவ்வளோ, அக்ரிகல்ச்சர் இன்கம்க்கு வந்து எவ்வளோ அப்படின்னு செக்ரிகேட் பண்ணணும். அதே தான் சேம் இப்போ எப்படி நம்ம வந்து காஃபிக்கு வந்து பார்த்தோம், ரப்பருக்கு பார்த்தோம், அதே மாதிரி இதுக்கு வந்து என்னென்னா சேம் டேக்ஸபிள் வந்து எவ்வளோ ஆகுது, பிஸ்னஸ் இன்கம் டேக்ஸ் ஆகுது 40%. அதே இங்கே வந்து 60% வந்து டேக்ஸ் ஆகுது அக்ரிகல்ச்சரல் இன்கம்க்கு, which is exempt from tax. ஓகேவா? இவ்வளோதான் income from growing and manufacturing of tea. Okay, இப்போது ஓவராலாக எல்லா ரூல்ஸும் சேர்த்து நமக்கு பிஸ்னஸ் இன்கம், அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்து எப்படி எவ்வளோ பர்சன்டேஜ் செக்ரிகேட் ஆகுது அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். இப்போது ரூல் 7A அது வந்து என்ன மென்ஷன் பண்ணணும், rubber plants. Okay, income from sale of rubber plants products from rubber plants grown by the seller in India. இந்தியாவில் ஒரு செல்லர் வந்து ரப்பர் பிளான்ட்டை வந்து வளர்த்து அதுலேருந்து ரப்பரை வந்து Sale பண்ணுறாங்கன்னா அதுக்கு வந்து பிஸ்னஸ் இன்கமும் அக்ரிகல்ச்சர் இன்கமும் வரும். அது வந்து செக்ரேட் பண்ணும்போது 35% பிஸ்னஸ்க்கு, அக்ரிகல்ச்சருக்கு வந்து 65% ஆகும். ஓகேவா? அதே ரூல் 7B அது வந்து என்னது, காஃபி வந்து மீன் பண்ணும் 7B. Okay, income from sale of coffee. இப்போ ஜஸ்ட்டு வந்து என்னென்னா just grown and cured by the seller in India, அது மட்டும் பண்ணாங்கன்னா பிஸ்னஸ்க்கு வந்து 25%, அக்ரிகல்ச்சருக்கு வந்து 75%. ஓகேவா? அந்த பேசிஸில் வர்ற டோட்டல் ப்ராஃபிட் எவ்வளோ டோட்டல் ப்ராஃபிட் வருதோ அது வந்து பிஸ்னஸ்க்கு 25உம் அக்ரிகல்ச்சருக்கு 75%இல் இது பண்ணிக்கணும், செக்ரிகேட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஓகே, இப்போது அதே காஃபி நான் என்ன பண்ணுறேன், Grown, cured, roasted and grounded by seller in India. இந்தியாவில் இருக்கிற ஒரு செல்லர் வந்து அதே காஃபியை வந்து கொஞ்சம் அதாவது ரோஸ்ட் பண்ணி கொஞ்சம் ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணி அதை Sale பண்ணுறாங்க அப்படின்னா பிஸ்னஸ்க்கு வந்து 40%, அக்ரிகல்ச்சர் இன்கமுக்கு வந்து 60% அப்படின்னு செக்ரேட் பண்ணிக்கணும். ஒன்றுமே இல்லை, ஓவராலாக ப்ராஃபிட் என்ன வருமோ அந்த ப்ராஃபிட்டை வந்து இந்த ரெண்டு இதுக்கு வந்து செக்ரேட் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ கொஷனில் வந்து டைரெக்டாக வந்து ஏர்ன்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா அது வந்து என்னென்னா profit on sale தான். அதுலேருந்து பர்சன்டேஜ் போட்டு கேல்குலேட் பண்ணிங்கன்னா ஓவர். ஒரு சில இதில் நான் இவ்வளோக்கு வந்து Sale பண்ணியிருக்கேன், இவ்வளோ வந்து cost of cultivation, இவ்வளோ மேனுஃபேக்சரிங் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு எக்ஸ்பென்சஸ் ஃபர்தராக அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை மைனஸ் பண்ணிக்கணும். வரது வந்து profit on sale of so and so, ரப்பர்னா rubber, காஃபினா coffee, இல்லை டீனா tea. ஓகேவா? இல்லை டேரெக்டாக ஏர்ன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக கையில் வந்து profit on sale தான் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து ப்ராஃபிட்டில் வந்து பர்சன்டேஜ் மட்டும் போட்டு செக்ரேட் பண்ணால் போதும், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ சேம் tea, சரியா? இப்போ tea வந்து ஒரு செல்லர், இந்தியாவில் இருக்கிற ஒரு செல்லர் வந்து டீயை வந்து அதே மாதிரி Grown அண்ட் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஓகேவா? அப்போ என்ன ஆகும்? சேம் 40%, 60%.
டீனா என்னன்னு தெரிஞ்சிச்சா இதுக்கும் இதுதான் பண்ணணும், வேறு ஒன்றுமே இல்லை. 40%, 60% அந்த டேபிள் பார்த்த மாதிரி தான். ஓகேவா? வேறு ஒன்றுமே இல்லை இதில். இதுக்கு வந்து rule 8ன்னு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஓகேவா? Thank you.